செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். புனர்பூசம் நாலாவது பாதம், பூசம் ஆயில்யம் இந்த நட்சத்திரங்களை பிறந்த கடகராசி என்பர்களே, கடகராசியிலே பிறந்தவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் இந்த வருடம் என்னவென்றால், மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி உடன், அதாவது இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இரு இருபத்தைந்துடன் உங்களுக்கு அஷ்டம சனி விலகுகிறது. ரெண்டரை வருடங்களாக எவ்வளவோ சிரமங்களை அனுபவித்தீர்கள். அத்தனை சிரமங்களும் இப்பொழுது முடிவடையப் போகிறது. மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலே சனி பகவான் வருகிறார். அஷ்டம சனி விலகிறது. ஆகவே அதன் பிறகு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்து நல்ல தரிசனத்தை நீங்கள் பெறுவீர்கள். அடுத்து இந்த வருட ஆரம்பத்திலே உங்கள் குருபகவான் லாபஸ்தானத்தில் வருகிறார். உங்களுக்கு லாபஸ்தானத்தில் உங்கள் ராசிக்கு யோகாதிபதி பாக்கியாதிபதி குருபகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஆகவே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குருவுடைய லாபஸ்தானத்தில் இருப்பது குரு குருவுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அடுத்து பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குருபகவான் இருப்பது உங்கள் வீட்டிலே சுபவிரயங்கள் நடக்கும். சிரமங்கள் எதுவும் இருக்காது, சுபவிரயங்கள் மட்டுமே நடக்கும். அடுத்து ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை முதல் அதன் பிறகு மீண்டும் இந்த வருடம் முழுமைக்கும் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருப்பது மிகவும் சிறப்பானது. இந்த குருடைய சஞ்சாரமானது உங்களுக்கு லாபஸ்தானத்திலும் விரயஸ்தானத்திலும், அடுத்து பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்கள் ராசியிலும் இருக்கிறார்கள். ஆக குரு உங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கின்ற பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் மிக மிக யோகமான நேரம். அதன் பிறகு பதினெட்டு பத்துக்கு பிறகு செலவினங்கள் சுப செலவுகள் ஆகக்கூடிய நேரம். அதன் பிறகு அக்டோபர் நவம்பர் டிசம்பர், அதாவது டிசம்பர் ஐந்து வரை பதினெட்டு பத்துலேருந்து பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரை தெய்வஸ்தானங்களுக்கு யாத்திரைகளை செய்யக்கூடிய காலம். ஆக குருவுடைய சஞ்சாரம் உங்களுக்கு ஓரளவு நன்றாகவே இருக்கிறது. சனியுடைய சஞ்சாரம் கூட சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு மிக நன்றாக இருக்கிறது. அஷ்டம் சனி முழுதுமாக விலகிவிடுகிறது. அடுத்து ராகுகேதுடைய சஞ்சாரம் என்பது இப்பொழுது மூன்று ஒன்பதாம் இடத்தில் இருக்கிற ராகுகேதுக்கள் பதினெட்டு அஞ்சுக்கு பிறகு ரெண்டு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். அது சிறு சங்கடங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்கு தோஷ பரிகாரங்கள் செய்தால் போதுமானது. பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இந்த வருடம் திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் கைகூடுவதற்காக நாள் என்று பார்த்தால், ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடுவதற்கான நாள் என்று பார்த்தால் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை, அதுவும் முக்கியமாக மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு மே பதினான்கு வரை இந்த ஒன்றரை மாதங்கள் மிக மிக உத்தமான நேரம். அப்பொழுது எதிர்பாராமல் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்காக இருந்தாலும் சரி, விற்பதற்காக இருந்தாலும் சரி, முயற்சிகள் செய்யலாம். அந்த மார்ச் மாதத்துக்கு பிறகு நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். கடந்த சில காலங்களாக உங்களுக்கு மூட்டு வலிகள், கால் வலிகள் இருந்தது என்றால் எட்டாம் இடத்தில் சனிபகவான் என்பது மூட்டு வலியும் கால் வலியும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் கணவன் மனைவிக்குள் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்தது. அவையெல்லாம் விலகப் போகிறது. வரக்கூடிய மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்குள் இந்த பிரச்சனைகள்லாம் விலகப் போகிறது, மூட்டு வலிகள் விலகப் போகிறது, நல்ல சந்தோஷத்தையும் முன்னேற்றத்தையும் அடைவீர்கள் என்பது உறுதி. அடுத்து இந்த வருடத்திலே தொழில் செய்பவர்களுக்கு சென்ற வருடத்தை விட இந்த வருடம் தொழில் நன்றாகவே இருக்கும். புதிதாக எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மனைவி பேரில் தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கடந்த வருடத்தை விட இந்த வருடம் ஒரு சிறப்பான வருடமாக இருக்கிறது. உங்கள் செலவு எவ்வளவாக இருந்தாலும் அதற்குரிய வருமானம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். விவசாயிகளுக்கு நீங்கள் எந்த பயிரை விளைவித்தாலும் நிச்சயமாக நல்ல மகசூலையும் நல்ல வருமானத்தையும் நீங்கள் பெற முடியும். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். முக்கியமாக வெளிநாடு செல்ல விரும்பும் மாணவர்களுக்கு இந்த வருடம் வெளிநாடு வாய்ப்புகள் கிடைக்கும். மேலும் இந்த வருடம் தொழில் இடமாற்றம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வருகிறது. அதன் பிறகு நீங்கள் இடமாற்றங்கள் செய்து கொள்ளலாம். இல்லத்தரசிகளுக்கும் நல்ல யோகத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி இனிமேல் நன்மைகளை பெறுவீர்கள். எவ்வளவோ பிரச்சனைகள் இருந்தது சென்ற வருடத்திலே, அவையெல்லாம் விலகக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கிறது. இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு பதவி இட மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். தனியார் கம்பெனியில் இருப்பவர்கள் கம்பெனியை மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்புகள், அந்த மாற்றிக்கொள்ள வேண்டிய நேரம் என்பது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு வருகிறது. ஆனால் இன்னொரு வேலை கிடைக்கும் வரை இருக்கின்ற வேலையை விடாமல் இருப்பது நல்லது. அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் குரு பகவான் விரயஸ்தானத்தில் இந்த வருடம் பதினாலு ஐந்துக்கு பிறகு, அதாவது மே பதினாலுக்கு பிறகு விரயஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதனால் மருத்துவ உதவியின் பேரிலே இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் இருக்கிறது. அதன் மூலமாகவும் நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடம் கடகராசியில் பிறந்த நல்ல நாட்கள். கடகராசியில் பிறந்து குருவால் ஏற்படக்கூடிய நல்ல நேரம் என்று பார்த்தால் இந்த வருட ஆரம்பத்திலிருந்து பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை உங்களுக்கு குருபலம் இருக்கிறது. அந்த நேரம் மிக நல்ல நேரம். அடுத்து கேதுனால் வரக்கூடிய நல்ல நேரம் கூட பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கிறது. ஆகவே இந்த வருடம் அஷ்டம சனிக்கு பிறகு இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துக்கு பிறகு, அதாவது மார்ச் இருபத்தொம்போதாம் தேதிக்கு பிறகு மே பதினான்காம் தேதி வரை நல்ல முன்னேற்றம். அந்த ஒன்றரை மாதங்கள் இந்த வருடத்திலேயே நல்ல மாற்றங்கள், யோகங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து கடகராசியில் பிறந்தவர்கள் இந்த வருடம் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்கள் ராசிக்கு கடகராசியில் பிறந்தவர்கள் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே ராகுபகவான் வர இருக்கிறார், கேது பகவான் வர இருக்கிறார். ஆகவே கேதுவுடைய பிரீத்திக்காக பிள்ளையார்பட்டிக்கு, அதாவது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு ஒரு ஞாயிற்றுக்கிழமை பிள்ளையார்பட்டி சென்று கற்பக விநாயகரை வணங்கிவிட்டு வர வேண்டும். அடுத்து எட்டாம் இடத்திலே ராகுவான் இருப்பதனால் ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று நாகராஜரை அபிஷேகம் செய்துவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அல்லது உங்கள் ஊரிலேயே பிரதி ஞாயிற்றுக்கிழமை, இப்பொழுது எதுவும் பரிகாரம் தேவையில்லை. இப்பொழுது என்றால் பொதுவாக ஜ இந்த வருட ஆரம்பத்தில் பெரிய பரிகாரம் எதுவும் தேவையில்லை. கடந்த சில கடந்த வருடமே நான் கூறியிருக்கிறேன், பிரதி சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கு வைக்க வேண்டும், சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு வைக்க வேண்டும் என்று. அது தொடர்ந்து இருபத்தொம்பது மூணு வரை செய்ய வேண்டும். அதன் பிறகு பதினெட்டாம் தேதி மே பதினெட்டாம் தேதிக்கு பிறகு ஞாயிற்றுக்கிழமை விநாயகர் பெருமானுக்கும், அடுத்தது வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் துர்கை அம்மனுக்கும் நெய் விளக்கு அல்லது நல்லெண்ணெய் விளக்கு வைத்துவிட்டு வரலாம். இதன் மூலமாக, இந்த பிரார்த்தனைகள் மூலமாக கடகராசி வந்து இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. கடகராசி வந்து இந்த வருடம் அறுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெறுவார்கள். இந்த வருடத்திற்கான சீனிவாசன் பஞ்சாங்கம் சுபமுகூர்த்த நாட்கள் வெளிவந்து விட்டது. மேலும் சர்வமுகூர்த்த நாடி என்ற புதிய புத்தகம் போட்டிருக்கிறேன். அனைத்து புத்தகங்களும் வாங்கி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.